தேவாங்கு பார்ப்பதற்கு அழகாக இருந்தாலும் இது ஒரு மிகவும் விசித்திரமான விலங்கு. இது இரவு நேரத்தில் மட்டுமே செயல்படும் உயிரினம். அதன் மிகப்பெரிய கண்கள் இருளில் கூட தெளிவாக பார்க்க உதவுகின்றன. தேவாங்கு மிகவும் மெதுவாக நகரும் விலங்கு. ஒவ்வொரு கிளையையும் கவனமாக பிடித்து அமைதியாக நகரும். பூச்சிகள், மரச்சாறு மற்றும் சிறிய உயிரினங்கள் இதன் முக்கிய உணவாகும். ஆபத்து நேரத்தில் தேவாங்கு தன் கைகளை உயர்த்தி எதிரிகளை பயமுறுத்தும். சில வகை தேவாங்குகளுக்கு விஷச்சத்து கூட இருப்பதாக அறிவியல் கூறுகிறது. அமைதியாக வாழும் இந்த சிறிய உயிரினம் இன்று அழிவின் விளிம்பில் உள்ளது. இரவில் ஒளிரும் கண்களுடன் மரங்களில் மறைந்து வாழும் தேவாங்கு இயற்கையின் ஒரு மர்ம அதிசயம்.